இயேசு கிறிஸ்துவிலே எனக்கு பிரியமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், நாம் இன்றைய திருப்பாடலுக்குள் செல்வோம். திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறின் தொடர்ச்சி. விண்ணுலகமும் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூறுவதாக என்று இன்றைய திருப்பாடலானது நமக்கு ஒரு சிந்தனையை தருகின்றது. நேற்றைய திருப்பாடலின் தொடர்ச்சியாக என்று நாம் பார்க்கின்ற அதே ஒரு கண்ணோட்டத்தோடு நாமும் இந்த திருப்பாடலை தொடர்வோம். ஆலயத்தை அவர்கள் கட்டி முடித்த பின் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்து ஆண்டவருக்கு நாம் புகழ் பாட வேண்டும், ஆண்டவரின் ஆலயத்தை அர்ச்சிக்க வேண்டும், ஆண்டவரின் ஆலயம் அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த அபிஷேகத்தின் ஆவியானது நம்மில் நிறைய வேண்டும் என்று சொல்லி தாவீது அரசர் இன்றைய அந்த திருப்பாடலில் தொடர்கின்றார். ஆலயம் கட்டி முடிக்கப்படுகின்றது. அபிஷேக நாளில் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றார்கள். நாம் பெற்ற மகிழ்ச்சி பெருகை வையகம் என்பதை அவர்கள் கண்ணுற்று அவர்கள் அனைவருக்கும் முதலிலே புறவினத்தாருக்கு அந்த அழைப்பை விடுக்கின்றார்கள். ஆண்டவரின் ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது, ஆண்டவர் எங்களை ஆளுகின்றார், வாருங்கள் அவரது ஆட்சியிலே நாமும் பங்கெடுப்போம் என்ற ஒரு நல்ல செய்தியை அவர்களுக்கு அழைப்பாக விடுக்கின்றார். அவரை மாட்சிப்படுத்துவோம், படைப்பு பொருட்கள் வழியாக அவரை புகழ்ந்தேத்துவோம் என்று மிகவும் உற்சாக தோணியோடு அந்த அழைப்பினை விடுக்கின்றார்கள். அடுத்து அனைவருக்கும் அழைப்பு விடுக்க வேண்டும் என்பது கடவுளின் சித்தமாக இருப்பதால் முதலிலே புறவினத்தார் அனைவரையும் தேடி சென்று அவர்களை ஒன்றாக கூட்டி ஆலயத்திலே அங்கு ஆண்டவரின் ஆசி பெற்ற மக்களாக வாழ அழைப்பு விடுக்கின்றார். அதற்கடுத்து இஸ்ராயேல் மக்களை அவர்கள் பல்வேறு விதத்திலே ஆண்டவரின் அன்பை சுவைத்திருந்தும் கூட அவரை விட்டு விலகி சென்று மீண்டுமாக பாவ செயல்களிலே அவர்கள் ஈடுபடுகின்ற பொழுது அவர்களுக்கும் அழைப்பு விடுத்து, ஆண்டவரே நமது கடவுள், ஆண்டவரே நம்மை ஆள்கின்றார், வாருங்கள் அவரது ஆட்சியிலே நாமும் பங்கு பெறுவோம் என்று அவர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றது. அதற்கடுத்து நாம் ஆண்டவரின் இல்லத்திலே வருகின்ற பொழுது நாம் ஒரு தூய உள்ளத்தோடு வாழ வேண்டும். தூய உள்ளத்தோடு அந்த ஆண்டவரின் பாதையிலே நாம் வாழுகின்ற பொழுது, ஆண்டவரின் சன்னிதானத்திலே வருகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை கண்டுகொள்வார், ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவார் என்ற ஒரு தூய சிந்தனையை கொடுக்கின்றார்கள். தூய மற்றும் தீட்டுப்படாத உள்ளம் கொண்டவர்களாக நீங்கள் வர வேண்டும். ஆண்டவருக்கு பலி செலுத்தவும் உணவு படையல்கள் மற்றும் உங்கள் உங்களிடம் இருப்பவை அனைத்தையும் எடுத்து வாருங்கள். மீண்டும் கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எப்படி தொடக்கத்திலே ஆசீர்வதித்தாரோ அதை போன்று இன்னும் உங்களை கண்ணின் மணி போல அவர் காத்து என்னாலும் உங்களை வழிநடத்துகின்ற கடவுளாக இருக்கின்றார் என்ற ஒரு சிந்தனையை இங்கு நாம் பார்க்கின்றோம். அதற்கு அடுத்து இறைவனின் அரசு எத்தகையது என்பதை தெளிவாக இங்கு கூறுகின்றார். அனைத்து மக்கள் மீதும் ஆட்சி செலுத்துகின்றார். பாலை நிலமும் பால்வெளியும் அகமகிழ்ந்து கலிகூறும், பொட்டல் நிலங்கள் அக்களிப்படையும். ஆண்டவர் மரத்திலிருந்து, அதாவது சிலுவை மரத்திலிருந்து அரசாள்கிறார் என்பதை யுஸ்தீன், தெர்த்தூரியன், அகஸ்தீன் போன்ற பெரிய இறையியலாளர்கள் கூட இந்த ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். காரணம், ஆண்டவர் ஒருவரே இந்த உலகை படைத்து அவரது சாயலாக நம்மையும் இந்த பிரபஞ்சத்தையும் படைத்து பாதுகாத்து பராமரித்து வருகின்ற அந்த கடவுளை ஒரே மனதோடு, ஒரே உள்ளத்தோடு, ஒரே ஆற்றலோடு, ஒரே சக்தியோடு நாம் வணங்க வேண்டும். அவரது மாட்சியை இந்த உலகமெங்கும் பறைசாற்ற வேண்டும். அப்பொழுது நாமும் அவரை பின்பற்றுகின்ற நல்ல சீடர்களாக வாழ்வோம் என்ற ஒரு கருத்தை இன்றைய திருப்பாடலானது நமக்கு எடுத்துரைக்கின்றது. மக்களினங்களே, குடும்பங்களே, ஆண்டவரை சாற்றுங்கள், மாட்சியும் ஆற்றலும் ஆண்டவருக்கு சான்று பகருங்கள். ஆண்டவரின் பெயருக்குரிய மாட்சியை அவருக்கு சாற்றுங்கள். உணவு படைகள் ஏந்தி அவர் தம் கோவிலின் முற்றங்களில் செல்லுங்கள். தூய கோலத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே அவர் முன் நடுங்குங்கள் என்று அழகாக கூறுகின்றது. அனைவருக்கும் அழைப்பு விடுத்த தேவன், அனைவருக்கும் வாழ்வை அளித்த தேவன், நீங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு நெறிமுறையை காட்டுகின்றார். அத்தகைய ஒரு நெறிமுறை இல்லை நடக்கின்ற பொழுது, அறச்செயல்களில் நடக்கின்ற பொழுது நாமும் உண்மையான ஆண்டவரின் பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழ நம்மை இந்த திருப்பாடல் அழைக்கின்றது. அதற்கு நாம் செவி கொடுப்போம். அன்பு ஆண்டவரே, நாங்கள் உமது பிள்ளைகள், எங்களை நீரே படைத்தீர், பாதுகாத்து வருகின்றீர். நாங்கள் உமக்கே சொந்தம் என்ற நிலையோடு என்னாலும் நாங்கள் உம்பின் செல்கின்ற மக்களாகவும் உம்மையே வழிவிடுகின்ற மக்களாகவும் என்னாலும் நாங்கள் வாழுகின்ற பொழுது எங்கள் துக்கங்கள், துயரங்கள், சந்தோஷங்கள் அனைத்தும் நீரே பார்த்து எங்களுக்கு என்ன தேவை என்பதை நேரத்திற்கு நேரம் அறிந்து எங்களுக்கு செயல்படுத்தி வருகின்றீர். அதற்காக நன்றி கூறுகின்றோம். என்னாலும் நாங்கள் மகிழ்ச்சியோடும் புகழ்ச்சியோடும் ஆற்றலோடும் சக்தியோடும் உம்மையே வழிபட எங்களுக்கு ஆற்றல் தாரும். ஆமேன்.